ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக சங்கீதம் 91வது அதிகாரம் 16வது வசனத்தை பார்க்கலாம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தாவீதிடத்திலே சாலொமோனை குறித்து தேவன் இந்த 91வது சங்கீதத்திலே 16வது வசனத்திலே, கடைசி வசனத்திலே தேவன் பேசிய வார்த்தையாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த இடத்துல என்ன சொல்ல வருகிறார் என்றால், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்குவேன். இன்னைக்கு மனிதர்கள் இந்த பூமியில எத்தனையோ வருடங்கள் வாழ்ந்து எத்தனையோ காரியங்களை சாதித்து அனுபவித்து ஐஸ்வர்யத்தை பெற்று எல்லா பேர் புகழ் எல்லாவற்றையும் பெற்றும் திருப்தி இல்லாத நிலையிலே அநேக மனிதர்கள் தங்களுடைய இறுதி நாட்களை முடிக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் வேதம் இப்படி சொல்லுகிறது, நீடித்த நாட்களால் மாத்திரமல்ல அவனை திருப்தியாகவும் நடத்துவேன் என்று சொல்லி. நாம் எத்தனை வருஷம் வாழ்கிறோம் என்பது முக்கியமல்ல, ஆனால் திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா என்பதுதான் மிக முக்கியமாயிருக்கிறது. கர்த்தரை ஒருத்தன் சார்ந்து ஆண்டவரையோடு ஒரு மனுஷன் ஜீவிக்கும் பொழுது, உன்னதமான கர்த்தரோடு நெருங்கிய தொடர்பிலே, உறவிலே, அவரை அறிகிற அறிவிலே அவரோடு சேர்ந்து வாழும் பொழுது அவனுடைய வாழ்க்கை இந்த பூமியில ஒரு திருப்திகரமான ஒரு முழுமை பெற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அது மாத்திரமல்ல, என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன், நான் கொடுக்கும் விடுதலை அவனுக்கு காண்பிப்பேன், நான் கொடுக்கும் மகிமையை அவனுக்கு நான் காண்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையிலும், எந்த பிரச்சனையிலும், எந்த போராட்டத்துக்கும் தேவனிடத்திலிருந்து அவனுக்கு ஜெயம் கிடைக்கும், பதில் கிடைக்கும் என்பதில் இந்த வார்த்தை கூடாக நாங்கள் பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த ஆண்டு, இந்த நாளில், இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய பெரிய காரியத்தை செய்வார். நீடித்த நாட்களை மாத்திரமல்ல, திருப்தியான நாட்களை தருவார். அவருடைய இரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆமேன், ஆமேன்.